கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியுடைய ஆணைக்கிணங்க அனைத்து கட்சி கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகளின் சார்பில் கோவை ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பாக நடைபெறுகின்ற சிறப்பு வாய்ந்த இந்த எஸ் ஐ ஆருக்கு எதிரான மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றியிருக்கின்ற திரு இ ஆர் ஈஸ்வரன் அவர்களே, திரு இரா அதியமான் அவர்களே, திரு ஆடிட்டர் அர்ஜுனராஜ் அவர்களே, திரு நா பெரியசாமி அவர்களே, திரு முகமது யூனுஸ் அவர்களே, திரு அண்ணன் ஜக்கையன் அவர்களே, திரு ராமகிருஷ்ணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்புரையாற்றி இருக்கக்கூடிய சகோதரர் துரை செந்தமிழ் செல்வன் அவர்களே, திரு தொண்டாமுத்தூர் ரவி அவர்களே, திரு தளபதி முருகேசன் அவர்களே, திரு பொங்கலூர் நா பழனிசாமி அவர்களே, திரு ராஜீவ்காந்தி அவர்களே, திரு கார்த்திக் அவர்களே, திரு கே எம் நாகராஜன் அவர்களே, திரு கணபதி ராஜ்குமார் அவர்களே, திருமதி ரங்கநாயகி அவர்களே, திரு விஜயகுமார் அவர்களே, திரு ரங்க திரு ரங்கராஜன் அவர்களே, திரு சக்திவேல் அவர்களே, திரு கணபதி செல்வராஜ் அவர்களே, திரு பி என் ராஜேந்திரன் அவர்களே, திரு குகன்வேல் செந்தில்குமார் அவர்களே, திரு பத்மநாபன் அவர்களே, திரு சிவசாமி அவர்களே, திரு நித்யானந்தன் அவர்களே, திரு ஹாஜா அமானுல்லா அவர்களே, திரு சாகுல் அமீத் அவர்களே, திரு கோவை குமணன் அவர்களே, திரு கோவை குரு அவர்களே, திரு ஸ்டீபன் சுந்தர் அவர்களே, வழக்கறிஞர் அசோக் அவர்களே, தொல்குடி திரு தொல்குடி மைந்தன் அவர்களே, திரு தங்கவேல் அவர்களே, திரு ரங்கநாதன் அவர்களே, திரு சர்புதீன் அவர்களே, திரு ஹக்கீம் அவர்களே, திரு அப்துல் கபூர் அவர்களே, திரு சந்திரசேகர் அவர்களே, பின்பாகம் இங்க இருக்கிறதுல பாதி கூட்டம் மேடைக்கு பின்னாடி இருக்கு. மேடைக்கு பின்பாகம் இருக்கக்கூடிய அத்துணை கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சியினுடைய தோழர்களுக்கும் அன்பு கலந்த வணக்கத்தையும் நன்றியையும் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, தமிழ்நாட்டில் தேர்தல் ஆணையத்தால் ஒன்றிய அரசால் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த எஸ் ஐ ஆர் வாக்காளர் பட்டியலுடைய இந்த சிறப்பு திருத்தத்திற்கான எதிர்ப்பை பதிவு செய்யக்கூடிய வகையில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியுடைய தலைமையில் அனைத்து கட்சி கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி மிக பிரம்மாண்டமாக தமிழ்நாடே வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு டெல்லியில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தினுடைய காதுகளில் ஒலிக்கக்கூடிய அளவிற்கு இன்று கோவை மாவட்டத்தில் திரண்டிருக்கின்ற பல்லாயிரக்கணக்கான கழக நிர்வாகிகளுக்கும் தோழமை கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் நன்றி அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் இந்த எஸ் ஐ ஆர் குறித்து முதலில் தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்தவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள்.
வாக்களிப்பது நம்முடைய உரிமை. அந்த உரிமையை ஒன்றிய பாஜக அரசு தேர்தல் ஆணையத்தின் மூலமாக பறிப்பதற்கான முயற்சியை முன்னெடுத்திருக்கின்றார்கள். ஒரு கட்டத்தில் ஐடி, இடி, அப்புறம் சிபிஐ இதெல்லாம் தமிழ்நாட்டிலே உள்ளே கொண்டு வந்து குறுக்கு வழியில் அடக்குமுறையை ஏவி ஆட்சியை பிடிக்க நினைத்த பாஜக அதில் தோல்வியை கண்டது. காரணம், இது திராவிட மண், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆளக்கூடிய திராவிட மண். சரி, ஐடி, இடி, சிபிஐயால் முடியாததை வேறு எதை வைத்து சாதிக்கலாம் என்று நினைத்த பாஜக அரசு இப்பொழுது தேர்தல் ஆணையத்தை கையிலே எடுத்து பீகாரை போல தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான வாக்காளர்களை, உரிமையுள்ள வாக்காளர்களை நீக்குவதற்கான பணியை முன்னெடுத்திருக்கின்றார்கள். நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களும் தோழமை கட்சியினுடைய தலைவர்களும் தொடர்ந்து வலியுறுத்துவது, இந்த தேர்தல் ஆணையம் ஏன் இந்த அவசர கோலத்தில் இப்படி இந்த முன்னெடுப்பை எடுத்திருக்கின்றார்கள். முப்பது நாட்களில் ஏறத்தாழ ஏழு கோடி வாக்காளர்களுக்கு படிவங்களை கொடுத்து அதை பூர்த்தி செய்து திரும்ப பெற்று அதை ஆன்லைனில் ஏற்றி இறுதி வரைவு வாக்காளர் பட்டியல் வரும் என்று சொன்னால் நிச்சயம் இது முடியாது என்பதை அனைவரும் தெரியும். தேர்தல் ஆணையத்திற்கும் இது தெரியும். தெரிந்தும் கூட இது போன்ற முன்னெடுப்பை தேர்தல் ஆணையம் எடுத்திருக்கின்றன. ஏறத்தாழ பீகாரில் அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டார்கள். சரி, தேர்தல் ஆணையம் சொல்லுகிறது, நீக்கப்பட்ட வாக்காளர்களை நீங்கள் மேல்முறையீடு செய்து உரிய ஆவணங்களை கொடுத்து சேர்த்துக் கொள்ளலாம் என்று சொன்னால் அந்த மேல்முறையீட்டின் மூலம் பீகாரில் மீண்டும் மூன்று லட்சம் வாக்காளர்களை நீக்கி இருக்கின்றார்கள். இப்படி அறுபத்தி எட்டு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்ட பீகாரில் கூடுதலாக சேர்க்கப்பட்ட வாக்காளர்கள் இருபத்தி ஒரு லட்சம் பேர். சரி, அந்த அறுபத்தி எட்டு லட்சம் வாக்காளர்களில் எவ்வளவு பேர் மீண்டும் சேர்க்கப்பட்டார்கள் என்று சொன்னால் தொண்ணூறு சதவீதம் வாக்காளர்கள் மீண்டும் தேர்தல் ஆணையத்தால் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படாத ஒரு நிலை அங்கே உருவாகி இருக்கின்றன. அந்த நிலையை தமிழ்நாட்டில் உருவாக்குவதற்கு பிஜேபி அரசு தேர்தல் ஆணையத்தின் மூலமாக முன்னெடுத்திருக்கின்ற இந்த எஸ் ஐ ஆரை பொறுத்தவரை நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் தொடர்ந்து எதிர்ப்பை தெரிவிப்பதோடு அதில் இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் சொன்னதை போல நாம் கவனமாக இருக்க வேண்டும். வாக்கு என்பது நம்முடைய உரிமை. நம்மை யார் ஆள வேண்டும் என்பதை தீர்மானிப்பது நம்முடைய கடமை. ஆகையால் தமிழ்நாட்டை ஆளக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு வழங்கி இருக்கின்ற பல்வேறு சிறப்பு திட்டங்கள், நல்லாட்சிக்கு கிடைத்திருக்கின்ற இந்த சான்றிதழ்கள் என்பது வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் வென்றுவிடக் கூடாது என்பதற்காக குறுக்கு வழியில் பாஜக இந்த முன்னெடுப்பை எடுத்திருக்கின்றன. அவர்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய அதிமுக எனக்கு தெரிந்தவரை இந்தியாவில் பிஜேபியோடு எத்தனையோ தோழமை இயக்கங்கள் இருக்கின்றன. அவர்களெல்லாம் கூட இந்த எஸ் ஐ ஆரை பொறுத்தவரை அவர்கள் சொல்லுவது பல்வேறு திருத்தங்களை சொல்கின்றார்கள். இதையெல்லாம் இதிலே சரி செய்ய வேண்டும் என்று அவர்கள் அவர்கள் தோழமை இயக்கத்திலே கூட்டணி அரசிலே இடம்பெற்றவர்கள் கூட அந்த கருத்துக்களை சொல்கின்றார்கள். ஆனால் கண்ணை மூடிக்கொண்டு இந்த எஸ் ஐ ஆரை அடிமை அதிமுக எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிறார் என்று சொன்னால் இதை விட ஒரு கேடுகெட்ட நிலைமை தமிழ்நாட்டில் இனி எக்காலத்திலும் வராது. அடிமையாக இருந்து கொண்டு நாட்டை அடமானம் வைத்ததை போல இன்று தமிழ்நாட்டு மக்களுடைய வாக்குரிமையை பறிக்கின்ற பாஜக அரசிற்கு துணை போகின்ற அதிமுகவிற்கு இதுதான் இறுதி தேர்தலாக இருக்கும். அது கோவையிலும் இறுதி தேர்தலாக இருக்கும் என்பதை நாம் இந்த தேர்தலை உணர்த்திட வேண்டும். அதில் நாம் செய்ய வேண்டிய முதல் கடமை நம்முடைய வாக்குரிமையை வாக்காளர் பட்டியலில் நிலைநிறுத்திட வேண்டும். ஒரே ஒரு கருத்தை சொல்லி நிறைவு செய்கின்றேன். தேர்தல் ஆணையம் சொல்லுவது, நாங்கள் முதலில் வாக்காளர் பட்டியலே இரண்டாயிரத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி ஐந்திலே வாக்களித்தவர்களை வாக்காளர் பட்டியலே சேர்த்து வரைவு வாக்காளர் பட்டியலே வெளியிடுகின்றோம். அதில் பெயர் விடுபட்டால் நீங்கள் முறையீடு செய்து மீண்டும் உங்கள் பெயரை இணைத்துக் கொள்ளலாம் என்று சொல்கின்றார்கள். அதைத்தான் ஒரு கருத்தை சொன்னார்கள். நாங்கள் எந்தவித விசாரணையும் இல்லாமல் உங்களுக்கு தண்டனையை கொடுத்து கொடுத்து விடுகின்றோம் கீழமை நீதிமன்றங்களில். நீங்கள் விருப்பப்பட்டால் மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து உங்கள் உரிமையை கேட்டு பெறலாம் என்ற நிலையை தேர்தல் ஆணையம் உருவாக்கி இருக்கின்றன. அந்த தேர்தல் ஆணையத்தை இயக்குவது ஒன்றிய பிஜேபி அரசு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஒரு தொகுதியில் கோவை பிஜேபி வென்றது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு தொகுதியில் கூட பிஜேபியும் அதிமுகவும் வென்றுவிடக் கூடாது. பத்து தொகுதிகளும் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வென்றிட வேண்டும். நம்முடைய கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சொன்னதை போல வாக்களித்தவர்களுக்கு செய்த நன்மை அளவிற்கு வாக்களிக்காத கோவை மக்களுக்கும் சரித்திர திட்டங்களை தந்தவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். அவிநாசி சாலை மேம்பாலமாக இருக்கட்டும், கடந்த ஆட்சியில வெறும் எண்பது கோடி ரூபாய்க்கு வேலை செஞ்சாங்க. அவங்களும் இனிப்பு கொடுத்து கொண்டாடுறேன்னு சொல்றாங்க. கொஞ்சம் கூட வெக்கமான இல்லாம முழுசா நிதியை கொடுத்தவர் நம்முடைய முதலமைச்சர், பணிகளை முடித்தவர் நம்முடைய முதலமைச்சர். அதிலிருந்த வழக்குகளை எல்லாம் தீர்த்து வைத்து நீதிமன்றத்தில் சென்று வாதாடி நல்ல தலை சிறந்த வழக்கறிஞர்களை வைத்து வென்று அந்த பாலத்தை முடித்து திறந்து வைத்தவர் நம்முடைய முதலமைச்சர். பெரியார் நூலகம், செம்மொழி பூங்கா, ஐடி பார்க், சாலை வசதிகளுக்காக சிறப்பு நிதி, தொழில்துறையிலே புரட்சி, தங்க நகை செய்பவர்களுக்கு பூங்கா என கோவை வரலாறு காணாத வளர்ச்சியை இந்த நான்கரை ஆண்டுகளில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். ஒரு எம்எல்ஏ கூட இல்லை.
நம்ம கிட்ட பத்து எம்எல்ஏ இருந்தா, இரண்டு அமைச்சர் இருந்தா எந்த அளவிற்கு நம்முடைய மாவட்டம் இன்னும் வளர்ச்சி பெற்றிருக்கும் என்பதை நம்முடைய கோவை மாவட்ட மக்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும், நினைத்து பார்த்திட வேண்டும். அந்த வகையில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கோவையில் பத்து தொகுதிகளும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வெற்றி பெற்றது என்ற சரித்திர சாதனையை உருவாக்கிட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த எஸ் ஐ ஆரை பொறுத்தவரை நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியுடைய வழிகாட்டுதலோடு, தோழமை இயக்க தலைவருடைய வழிகாட்டுதலோடு இந்த எஸ் ஐ ஆரை ஒன்றிய அரசு செய்கின்ற இந்த முயற்சியை முறியடிப்போம், உரிய வாக்குரிமையை நிலைநாட்டுவோம், அதற்கு அனைவரும் ஒன்றுபட்டு செயல்படுவோம் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக அனைவரிடத்திலும் அன்பான வேண்டுகோளை உங்களிடத்தில் பணிவன்போடு வைத்து இப்பொழுது எழுப்புகின்ற கோஷங்களை அனைவரும் திரும்ப சொல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பறிக்காதே பறிக்காதே, வாக்குரிமையை பறிக்காதே, பறிக்காதே பறிக்காதே, வாக்குரிமையை பறிக்காதே, நீக்காதே நீக்காதே, தமிழர்கள் வாக்கை நீக்காதே, நீக்காதே நீக்காதே, தமிழர்கள் வாக்கை நீக்காதே, செய்யாதே செய்யாதே, வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யாதே, செய்யாதே செய்யாதே, வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யாதே. என் வாக்கு என் உரிமை, என் வாக்கு என் உரிமை, திருடாதே திருடாதே, வாக்கை திருடாதே, திருடாதே திருடாதே, வாக்கை திருடாதே, கை வைக்காதே கை வைக்காதே, வாக்குரிமையில் கை வைக்காதே, கை வைக்காதே கை வைக்காதே, வாக்குரிமையில் கை வைக்காதே, சிதைக்காதே சிதைக்காதே, மக்களாட்சியை சிதைக்காதே, சிதைக்காதே சிதைக்காதே, மக்களாட்சியை சிதைக்காதே, நிறுத்து நிறுத்து, எஸ் ஐ ஆரை நிறுத்து, நிறுத்து நிறுத்து, எஸ் ஐ ஆரை நிறுத்து, கைவிடு கைவிடு, எஸ் ஐ ஆரை கைவிடு, கைவிடு கைவிடு, எஸ் ஐ ஆரை கைவிடு. பாஜகவே பாஜகவே, புறவாசலில் நுழையாதே, பாஜகவே பாஜகவே, புறவாசலில் நுழையாதே. தேர்தல் ஆணையமே தேர்தல் ஆணையமே, பாஜகவின் கைத்தடியா நீ. தேர்தல் ஆணையமே தேர்தல் ஆணையமே, பாஜகவின் கைத்தடியா நீ. கவனமாயிருப்போம் கவனமாயிருப்போம், பாஜகவிடம் கவனமாயிருப்போம், கவனமாயிருப்போம், கவனமாயிருப்போம். பாஜகவிடம் கவனமாயிருப்போம். வெல்லட்டும், வெல்லட்டும், திராவிட மாடல் ஆட்சி வெல்லட்டும், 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 திராவிட மாடல் ஆட்சி வெல்லட்டும், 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 முதலமைச்சர் தளபதி ஆட்சி வெல்லட்டும், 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 முதலமைச்சர் தளபதி ஆட்சி வெல்லட்டும். நிலைநிறுத்துவோம், நிலைநிறுத்துவோம், நமது வாக்குரிமையை நிலைநிறுத்துவோம், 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 நமது வாக்குரிமையை நிலைநிறுத்துவோம். வெல்லட்டும், வெல்லட்டும், தளபதி மு க ஸ்டாலின் ஆட்சி வெல்லட்டும், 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 தளபதி மு க ஸ்டாலின் ஆட்சி வெல்லட்டும். நன்றி.
நன்றி உரை இந்த பகுதி கழகத்தின் செயலாளர் டெம்போ சிவா அவர்கள்.
கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட கூட்டணி கட்சி தலைவர்களையும் நிர்வாகிகளையும் கோவை மாநகர மாவட்ட சிவானந்தா குடியிருப்பு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.